வணக்கம் நண்பர்களே. நம்மளை நம்ப வச்சு துரோகம் செஞ்சவங்களை எப்படி அழிக்கிறது, அவங்களுடைய கை கால் எப்படி ஸ்தம்பனம் பண்ணுறது? இதுக்கு வந்து வெள்ளை கொழிஞ்சி அதை எடுத்துக்கோங்க, மயில் பிச்சை, ஆண் கழிஞ்சி, காட்டு அட்டை, பணம் ஓலையோட குருத்து அதை எடுத்துக்கோங்க. சரிங்களா? இது அனைத்தும் எடுத்து வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் ஒன்றாக கூடி வர நாளில் வந்து இது நல்லா அரைக்கணும். நல்லா பவுட்ரு பவுட்ரு மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. சரிங்களா? நல்லா அரைச்சிட்டு இதற்குண்டான மந்திரத்தை வந்து நாம் ஒரு ஆயிரத்தி எட்டு உரு அல்லது நூற்றி எட்டு உரு ஜெபித்து யார் வந்து உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாங்களோ அவங்க மீது நீங்கள் தூவிட்டால் போதும், அவங்க உடனே புத்தி பேதலிச்சு கை கால் ஸ்தம்பனம் ஆயிரும், அவங்க நாசமடைஞ்சு போயிடுவாங்க. இது வந்து நீங்கள் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் உங்கள் தெரிஞ்சவங்க மூலியம் மூலம் கொடுத்து நீங்கள் அவங்க மேலே தூவுனா உடனே வேலை செய்யும். இது யாரும் வந்து தவறான வழிக்கு பயன்படுத்தாதீங்க. இதற்காக தான் வந்து இந்த மந்திரத்தை வந்து நான் மறைச்சிருக்கிறேன். நல்ல வழிக்கு பயன்படுத்துங்க. உங்களுக்கு மாந்திரீகத்தில் எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். மாந்திரீகம் பழகணும் அப்படின்றீங்க நீங்கள் நேரில் வாங்க, கற்றுக் கொடுக்குறோம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.